வணக்கம். புதுமைப்பித்தன் ஒரு மிகச்சிறந்த தமிழ் எழுத்தாளர். அவர் நிறைய சிறுகதைகள் எழுதியிருக்காரு. முற்போக்கு சிந்தனையும் எல்லல் சுவையும் கொண்டு எழுதுவதில் மிகச் சிறப்பானவர். 2002 இவருடைய படைப்புகளை தமிழக அரசு நாட்டுடைமையாக்கியது. இவருடைய சிறுகதையில ஒண்ணுதான் கடிதம். சிங்காரவேலு ஒரு எழுத்தாளர். வாழ்க்கையோட சிக்கல்களை எடுத்து சொல்லக்கூடிய கதைகளை எழுதக்கூடியவர். இவர் தான் இந்த கதையினுடைய கதாநாயகன். இவருக்கு பெரிய எழுத்தாளராகி பணக்காரராகணும் அப்படின்ற எண்ணமும் புகழ் பெறணும் அப்படின்ற எண்ணமும் கொஞ்சம் கூட கிடையாது. அவருடைய சிறுகதையை மதிக்கிறவங்க அவருடைய நண்பர்கள் தானே தவிர பெரிய ரசிகர் வட்டம்லாம் இல்லை. இவருடைய சிறுகதை வெளியே எந்த அளவுக்கு தெரியும் அப்படின்றது கூட யாருக்கும் தெரியல. அவருக்கு குடும்ப பாரம் அப்படின்றது பெருசா கிடையாது. ஏன்னா அவருக்கு குடும்பமே கிடையாது. நண்பர்கள் அவரோட தேவைக்கு உதவுறதுனால அவரால் எழுத முடிஞ்சுது. ஏன்னா எழுத்துக்கள் மூலமா ஒருத்தர் வருமானம் பார்க்கறது அப்படின்றது முடியாத ஒரு விஷயம். அவருக்கு பேர், புகழ், பணம் மேல விருப்பம் இல்லைனாலும் தன்னுடைய கதையை உண்மையா ரசிக்கக்கூடிய ஒருத்தர் அல்லது கதையை இப்படி எழுதியிருக்கலாமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் கூட இல்லையேன்ற வருத்தம் உள்ள இருந்துகிட்டே இருந்தது. இதை தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கலைஞனுக்கும் பாராட்டு தான் ஊக்கம் மருந்து. சிங்காரவேலு மனிதர் தானே, அதனால அவருடைய ஆசைகள்ல தவறு கிடையாது. அவருக்கு கொஞ்ச நாளாவே எழுதுறதுல தயக்கம் இருந்தது. எழுத ஆரம்பிச்சிருவாரே தவிர அந்த எழுத்தோட்டம் அப்படின்றது எப்பயும் போல வழக்கமான வழியில இல்லை. ஒரு நாள் சாயந்தரம் 7 மணி இருக்கு. சிங்காரவேலு தனியறையில பாயில உட்காந்து வெத்தலை போட்டுட்டு இருக்காரு. அப்ப யாரோ வர்ற மாதிரி சத்தம் கேக்குது. அவருடைய நண்பர் சுந்தரம். அப்போ அவருடைய நண்பர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, வா வெளியே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிடுறாரு. அப்போ அவர் எழுதிக்கிட்டு இருக்காரு. அப்படின்றத விட எழுத முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா கொஞ்ச நாளாவே அவருக்கு எழுதுறதுல கொஞ்சம் கூட மனசே வரல. அப்போ அவருடைய நண்பர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வெத்தலையை போட்டுட்டு அதுக்கப்புறமா வா, கதையை நல்லா தான் ஆரம்பிச்சிருக்க, அப்புறம் ஏன் கதையை அதை தொடர்ந்து எழுத மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ இவர் சொல்றாரு, என் கதையை ரசிக்கிறதுக்கு ஆள் யார் இருக்கா, நான் அப்படிதான் கண்டிப்பா எழுதியே ஆகணும் அப்படின்ற நிர்பந்தம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சுந்தரம் கேட்குறாரு, நாங்கெல்லாம் உனக்கு ரசிகர்களா தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து ரசிக்க தான் செய்வ, ஏன்னா நீ என்னோட நண்பன், நான் என்ன எழுதினாலும் நீ ரசிக்க தான் செய்வ அப்படின்னு சொல்லி ஒரு அலுப்போட சொல்லிட்டு அவரோட வெளியே போயிடுறாரு. ஒரு 5-6 நாள் கழிச்சு சாயந்தரமா உட்காந்துருக்காரு. அப்போ தபால் அப்படின்ற சத்தம் கேட்குது. பொதுவாக வந்து இவருக்கு தபால் போடுற பழக்கம் யாருக்கும் கிடையாது. ஏன்னா இவருக்கு பெருசாக உறவுகள் கிடையாது, பெருசாக ரசிகர் வட்டமும் கிடையாது. ஒருவேளை தப்பாக ஏதாவது தபால் வந்தாதான் உண்டு. அந்த தபால்காரனும் ஜன்னல் வழியாக போட்டுட்டு போயிடுறான். இவர் அந்த தபாலை எடுத்து முதல்ல பார்க்குறாரு. முதல்ல இந்த அட்ரஸ் தானா அப்படின்னு சொல்லி அவர் சரி பார்க்குறாரு. அந்த விலாசம் சரி பார்த்த உடனே சரி சரியாக தான் விலாசம் இருக்கு அப்படின்ற நம்பிக்கையில அதை பிரித்து படிக்கிறாரு. அந்த ஜன்னல் வழியாக வந்த அந்த தபால் வந்து விசாகப்பட்டி அப்படின்ற இடத்துல இருந்து வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ அதில் ஒருத்தர் எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, நான் ரொம்ப பெரிய கலா ரசிகன், ஆனால் பெரிய படிப்பாளி அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து கலைகளில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக உண்டு. உங்களுடைய சிறுகதைகள் நிறைய வாசிச்சிருக்கேன். உங்களுடைய சிறுகதைகள் எல்லாமே கனவுகளை தாண்டி அந்த சமூகத்துக்கே கொண்டு போய் விடுற அளவுக்கு ரொம்ப அழகாக எழுதியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த சிறுகதையை புகழ்ந்திருக்காரு. அதை விட உலகத்திலேயே இப்படி ஒரு சிறுகதையை நான் வந்து படித்ததே கிடையாது அப்படின்ற லெவலுக்கு சொல்லியிருக்காரு. அதை படித்த உடனே அவருக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. அப்பா, நம்மளையும் மதிக்கக்கூடிய ஒரு ரசிகன் நமக்கு கிடைச்சிருக்கானே அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்பவுமே ஒருத்தர் சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னா அவருடைய நண்பர்கள் கிட்ட தான் முதல்ல சொல்லணும்னு நினைப்பாங்க. ஸோ அவருக்கு வந்து சுந்தரம் கிட்ட சொல்லணும் அப்படின்ற எண்ணம்லாம் வருது. நானும் இத்தனை நாளாக கதையை எழுதியிருக்கேன், இவன் ஒருத்தனாவது நம்மளை மதிச்சிருக்கானே, இதுக்காகவாவது கதை எழுதணுமே அப்படின்ற எண்ணம்லாம் வருது. ஆனாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கடிதத்தை மறுபடியும் மறுபடியும் வாசிச்சு வாசிச்சு சந்தோஷப்படுறாரு. கொஞ்ச நேரத்தில் அந்த கடிதத்தினுடைய எழுத்துக்கள் அறிமுகமான எழுத்துக்கள் மாதிரி இருக்கு. அதை பார்த்த உடனே அவருக்கு சந்தேகம் வந்துடுது. ஒருவேளை நமக்கு தெரிஞ்சவன் தான் நம்மளுடைய நண்பன் எவனாவது வேணும்னே எழுதியிருக்கானோ அப்படின்ற எண்ணம் வந்துடுது. அந்த எண்ணம் வந்த உடனே இதுவரைக்கும் அவர்கிட்ட இருந்த மகிழ்ச்சி எல்லாமே காணாம போயிடுது. அப்ப தெரிஞ்சவன் எவனோ வேணும்னே தான் நம்மளை வந்து முட்டாளாக்குறதுக்காண்டி இப்படியெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி கடிதத்தை சுக்கு நூறாக கிழிச்சு அதை என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா எரிச்சிடுறாரு. அந்த புகை வந்து அந்த ரூம் முழுக்க வந்துட்டுருக்கு. அப்பவும் வந்து நினைக்கிறாரு, இவனுங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லை, நம்மளை வச்சு விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாரு. கோவப்பட்டுட்டு அவருக்கு அன்னைக்கு தூக்கமே வரல. அப்படியே அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, எப்போவாவது ஒரு நாள் வந்து விடிவு காலம் பிறக்கும், அப்படி விடிவு காலம் பிறக்கிறப்போ நாம இல்லைனாலும் நம்மளுடைய கதைகளாவது இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டே தூங்கிடுறாரு. இதுதான் கடிதத்தினுடைய சிறுகதை. ஒரு கடிதம் ஒரு கலைஞனுக்கு வரும்போது அது வரும்போது ஏற்படக்கூடிய மாற்றம், அது பொய் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவனுக்குள்ளே ஏற்படுற மாற்றம், அது பொய்யா உண்மையா அப்படின்றத விட அந்த நினைவுகள் வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத ஆசிரியர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். நன்றி.